நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, வெறித்தனமான கிராண்ட் மாஸ்டர் மேட்சை தான் பார்க்க போறோம். அதாவது நம்மள மாரி என்ன தான் கூப்பிட்டாவ. மாரி என்ன நம்ம கொஞ்சம் கிராண்ட் மாஸ்டர் புஷ் பண்ற கொஞ்சம் வாங்க, நீங்க நல்ல கிரனேடு போடுவீங்களா, அதனால கொஞ்சம் கிரனேடு போட வாங்க அப்படின்னு நம்ம மாரி என்ன கூப்பிட்டாவ. அதனால மாரி என்ன கூப்பிட்ட மரியாதைக்காண்டி நம்ம இந்த கேமுக்குள்ள போகலான்னு நம்மளும் மாரி என்ன சொன்ன மாதிரியே நம்ம கேமுக்குள்ள வந்தோம். மாரி என்ன நம்மளை இன்வைட் பண்ணி மேட்சுக்குள்ள கூப்பிட்டு போயிட்டாங்க. நானும் இந்த இடத்துல ஒரு கிரனேடை போடுவேன், கரெக்டாக ஒரு நாக்குழும் நாங்களும் சர்ருன்னு ஏற ஆரம்பிச்சிருவோம். மாரியனே எல்லாத்துக்கும் டேமேஜ்னு அப்படின்னு சொன்னோன்னா மாரியன்னு சர்ருன்னு வந்தாவ. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே ஒரு அண்ணனை கில் எடுத்துட்டோம். இவன் பாருங்க ரொம்பவுமே டஃப் கொடுப்பான். நம்ம மாரியனே நான் அவனை பார்த்துக்கிடுறேன், நீங்கள் வேற யாரும் இருந்தால் மெடிக்கிட் போட்டு அடிக்க வாங்க அப்படின்னு மாரியன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாவ. அதுக்கப்புறம் நம்ம டீம் மாரியன்ட்டு பக்கத்தில் இன்னொருத்தன் கிரனேடு வீசினா, மாரியன் ப்ரோ கிரனேடு வீசுறான் ப்ரோ அப்படின்னு நம்ம மாரியன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாவ. டப்புன்னு இங்கே ஒரு அண்ணன் ஊக்காங்க போட்டு நின்னாவ. இந்த அண்ணனை விட்ட மாட்டான் அப்படின்னு அழுத்தி எறிஞ்சிட்டேன். ஸ்கைத்தை வச்சு அழுத்தி எறிஞ்சிட்டேன். இந்த ரவுண்டு நம்ம தான் பூயாவும் எடுப்போம். அதேமாதிரி தான் இந்த மேட்ச் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த வீடியோ உண்மையிலே சொல்லப்போனால் பங்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் கொடுக்க வேண்டியது ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும்தான். சப்ஸ்கிரைப் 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 மட்டும்தான். அதேமாதிரி நம்ம மாறி என்ன ஒரு வெஸ்ட்டுலாம் கேட்டாப்புல, நான் வெஸ்ட்டு எடுக்க காசு இல்லை ப்ரோ, எனக்கு கன்னே இல்லை ப்ரோ அப்படின்ட்டு நம்ம மாறி என்னன்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். சொல்ல ஆரம்பித்ததும் சரி ப்ரோ அப்படின்ட்டு நம்ம மாரி ப்ரோவும் ஒத்துக்கிட்டாவ. அதுக்கப்புறம் நம்ம MP5 தான் இந்த ரவுண்டில் எடுத்துகிட்டு போயிருப்போம். MP5 செம்ம பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்னு நான் நினச்சி எடுத்துகிட்டு போனேன். ஆனால் நடக்கிறத வேறையாக தான் இருக்கும். இங்கேருந்து நான் ஸ்கோப் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம இங்கேருந்து அடித்தாதான் கண்டிப்பாக கொஞ்சமாக டேமேஜ் கொடுக்க முடியும், நம்ம டீம்மேட்டுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு நான் நினச்சி சுட்டேன். ஆனால் ஒரு அடியும் மேலே படலை. பின்னாடி இந்த இடத்துல ஒரு அண்ணன் வந்தாவ சர்ருன்னு ஏறி இருக்காங்க. ஏன்னா எங்களை பின்னாடியே நின்று அழுத்தலான்னு தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருந்திருக்கு. ஒரு ஆள் மட்டும் தனியாக போங்க அப்படின்னு அவங்க டீம்ல இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து விடுவோமா? நம்ம டீம்காரங்க எல்லாருமே சும்மா வசமான பிளேயரு. மாதேஸ்லாம் சும்மா அருமையாக பங்கமாக விளாடுவான். அதால் பின்னாடி பேக்கில் இங்கே ஒரு அண்ணன் வந்தா, இந்த அண்ணனை அழுத்தி புடிடா அப்படின்ட்டு ஸ்கோப்பை போட்டு அழுத்தி எடுத்துட்டேன். பயங்கரமான அழுத்தி. இந்த மாதிரி காட்டுத்தனமாக அழுத்துறதுல நம்மளால் மட்டும்தான் முடியும். அதே மாதிரி தான் நம்மளும் நல்ல ஒரு மெடிக்கெட்டை சுற்றிட்டு நம்ம டீம்காரங்களுக்கு பேக்கப் கொடுக்கலான்னு நம்ம ஸ்கைத்தெல்லாம் வச்சு இந்த க்ளூவாலெல்லாம் உடச்சி பிரேக் பண்ணிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஓட ஆரம்பிச்சிருந்து ஒருத்தன் தான், நாங்கள் 3 பேர் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். அதால் நான் இங்கேருந்து ஒரு கிரனேடை வீசி பார்த்தேன், ஒருத்தனும் இல்லை அதில். அதனால நமக்கு ஒரு கில்லும் கிடைக்கல. அதுக்கப்புறம் நம்ம டீம்காரனுங்க உள்ளே தான் இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம டீம்காரங்க ஸ்பாட் பண்ணிட்டாங்க. நாங்களும் இந்த இடத்துல அந்த பின்னாடி இருக்காங்க ப்ரோ அப்படின்னு சொன்னோன்னே நம்ம டீம்காரங்களே அடிச்சு கொண்டுட்டாங்க. டீம்காரங்களை சொல்லவே முடியாது. நம்ம விளாட்லனாலும் நம்ம டீம்காரங்க ரொம்பவுமே நல்லா விளாடுறாங்க. ரொம்பவுமே நல்லா விளாண்டு தான் இந்த மேட்சை பூயாவும் எடுத்து தருவாங்க.
அதே போல தான் இந்த ரவுண்டு நம்ம தேவையான பொருட்களான நம்ம கிரெனேடு வாங்கிட்டோம். மேக்ஸிமம் நம்ம கிரெனேடு வெஸ்ட்டு தான் அடிக்கடி வாங்குவோம். அதேமாதிரி ஃப்ரீசர் பாம்பும் வாங்கியாச்சு. வாங்கினோடனே ஒரு காளானும் ரெண்டு காளானும் வாங்கி போட்டாச்சு. நம்ம டீம்காரங்க எதுவும் கேட்பாங்களான்னு நான் நினச்சேன். ஆனால் ஒன்றும் கேட்கல. ஏன்னா நம்மகிட்ட பைசாவும் இல்லை. அதை போல தான் இந்த மேட்சும் உண்மையில இந்த ரவுண்டு வந்து பங்கமாக இருக்கும். இந்த ரவுண்டையும் நீங்கள் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் முழுசாக பாருங்கள் வீடியோவை. அதுக்கப்புறம் நம்மளும் போக ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து நம்ம டீம்காரர் ஒரு அண்ணன் ரசர் இருந்தாப்புல, ரசர் கூட போக ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மாரியண்ணன் நான் ப்ரோ நான் பேக்கப் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் மாரியண்ணன் நீங்கள் நாக்காகனாலும் நான் உங்களை ரிவே பண்ணுறேனே அப்படின்ட்டு நம்ம மாரியண்ணன் கூட நிற்க ஆரம்பிச்சாச்சு. இந்த இடத்துல மாரியண்ணன் சர்ருன்னு ஒருத்தன் ஏறிடுவான். நல்ல ஸ்கோப் போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்திட்டேன். அழுத்தின உடனே நல்ல கோணா போட்டு ஷார்ட் ரேஞ்சு போயிட்டேன். சர்ருன்னு அழுத்தி அவனை டவுன் அடிச்சிட்டேன். ஆனால் அவனை டீம்மேட்டு சும்மா இல்லை, பின்னாடி வந்து நம்மளே அடிச்சிட்டான்ல. அடிச்ச உடனே நம்ம டீம்காரன் சும்மா இருப்பான்ல, ஏல ஏறுங்களா ஏறுங்களான்னு சொன்ன உடனே அவனை நம்மால் ஒருத்தன் பங்கமாக ஏடபிள்யூ வச்சு மாதேஷ் அடிச்சிட்டான். மாதேஷ் அடிச்ச உடனே நம்ம டீம்காரங்க எல்லாருமே சுறுசுறுப்பாக ஆகிட்டாங்க. நம்ம டீம்காரங்க அம்மா நம்ம டீம்காரன் இன்னொருத்தன் நாக்கு அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாதேஷ் ஹெல்ப் பண்ணா கடைசியில் இந்த இடத்துல மாதேஷை பயங்கரமாக கட்டு அடிச்சிருப்பான். இவன் பயங்கரமான பிளேயரு. உண்மையில சொல்றேன், இவனா இந்த மேட்ச்ல இவன் தான் ஒரு இதாக ட்விஸ்டாவே இருப்பான். அந்த மாதிரி இருக்கும் இந்த மேட்ச்சு. அடுத்தது இந்த ரவுண்டு வந்தாச்சு. இந்த ரவுண்டில் எனக்கு என்ன கன்று எடுக்கணும்னே தெரில. அந்த மாதிரி குழப்பமாயிட்டு உண்மையில சொல்லணும், இந்த இடத்துல நீங்கள் என்ன கன்று எடுப்பீங்கன்னு நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. நான் வந்து எனக்கு இந்த ரவுண்டில் எந்த கன்று எடுக்க அப்படின்ட்டு நானே கடைசி வரை கையை வச்செல்லாம் குத்தி குத்தி சும்மா என்ன கன்று எடுக்கலாம் ப்ரோ மாரி ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டேன் மாரி ப்ரோட்ட. மாரி ப்ரோ ஒரு நல்ல பிளேயரு, அதால் நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் பைசன் எடுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், சரி நம்ம ஒரு கிரெனேடு வாங்கிக்கிடும். ஒரு கிரெனேடு வாங்கினது போக யுசி கன்று எடுத்துக்கிடும். அப்போனா நம்ம வந்து கொஞ்சமாவது ஒரு கிரெனேடு மூலமாக ஒரு ரெண்டு நாக்காவது வைக்கலான்னா என்னோட கான்ஃபிடென்ஸாகவே இருந்துச்சு. நம்ம மாறி ப்ரோ பின்னாடி இருந்த ஒருத்தனை ஏடபிள்யூ வச்சு நாக்கு அடிச்சிட்டாப்புல. நாக்கு அடிச்சதுமே எனக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா நம்ம வந்து ஈஸியாக ஏடபிள்யூ வச்சு நாக்கு அடித்தா நம்ம ஓசிகளும் எடுக்கலாம். அதே போல் நம்ம ஷார்ட் ரேஞ்சில் ஏறி போய் ஈஸியாகவே கில் எடுத்துடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் ஒரு நப்பாசையாகவும் இருந்துச்சு. ஆனால் அந்த நப்பாசை தான் பேரழிவை சந்திக்கும்னு எனக்கே தெரில. இருந்தாலும் நானும் ஒரு கிரெனேடு இங்கேருந்து வீசி பார்க்கலாமா அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஸ்டேட் ஆயிடுச்சு. அவனால பாருங்க, கிராண்ட் மாஸ்டர் பிளேயர் சும்மா சுற்றி சுற்றி வரானுங்க. நம்ம மாறி புறவே நாக்காளிஸ்டான்லி. நான் இந்த பொம்பளையை நல்லா அழுத்து அழுத்துன்னு அழுத்தி பார்த்தேன். ஆனால் முடியலை. அவள் குளோவில் போட்டு நின்றுட்டா. இந்த இடத்துல மாதேஷ் ரிவே பண்ணலாமா, இல்லை இல்லை இந்த பொம்பளை ஆமாம் ரிவே பண்ணலாமா பண்ண வேண்டாமான்னு எனக்கே ஒரு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் ரிவே பண்ணேன். இந்த இடத்துல பாருங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசியில் என்னத்தை பண்ண, இந்த ரவுண்டு நாங்கள் தோக்க தான் செஞ்சோம். அந்த மாதிரி இருந்துச்சு. ஒன்றுமே பண்ண முடியல காய்ஸ். அந்த அளவு அவனை ஆப்போனண்ட் வந்து ரொம்பவுமே கிளியராக பெர்ஃபெக்டாக விளாட்றானு, எங்களை விட பெர்ஃபெக்டாக விளாட்றானு அந்த மாதிரி தான் சொல்லணும். உண்மையில சொல்லணும்னா அவங்களே பாராட்ட தான் செய்யணும். ஏன்னா உண்மையில நாங்கள் காய்ஸ் எங்களாலே முடியலைன்னா என்ன பண்ண சொல்லுங்க காய்ஸ். நாங்களும் எவ்வளோத்துக்குள்ள ஸ்ட்ராட்டஜியாக விளாண்டோம், ஆனால் முடியலை. அவங்க அதை விட ஸ்ட்ராட்டஜியாக விளாடுறாங்க அப்படின்னு. அதாலே நாங்களும் இந்த மேட்சை வந்து ஒன்றுமே பண்ண முடியாமல் நாங்களும் இந்த மேட்ச்சில் தோத்துட்டோம். திரும்ப நான் பைசனை எடுத்துட்டேன். பைசனை எடுத்தா ஏன்னா பைசனை வச்சு லாங் ரேஞ்சும் கொடுக்கலாம், கொஞ்சம் ஷார்ட் ரேஞ்சும் கொடுக்கலாம்னு எனக்கு ஒரு நம்பிக்கைன்னு உடனே நம்ம மாறி ப்ரோ, சரி ப்ரோ நான் பைசன் எடுத்திருக்கேன் ப்ரோ, உங்கள் பின்னாடி நான் பேக்கப் வரேன் ப்ரோ அப்படின்னு நம்ம மாறி என்னட்டு சொல்ல ஆரம்பிச்சாச்சு. சரி அப்படின்னு அப்படி வாங்கினே அப்படின்னு மாரியன்னு நம்மளை சொல்ல ஆரம்பிச்சிட்டாவ. அதுக்கப்புறம் நம்மளும் மாரியன்னு பின்னாடி போக ஆரம்பிச்சாச்சு. இந்த இடத்துல எனக்கு தாவவே முடியல. தாவியாச்சு, ஒரு வழியை தாவியாச்சு. நம்ம மாரியன்னு ஏடபிள்யூல வச்சு வச்சு 150 150ன்னு சொல்கிறாவ. ஆனால் நம்மளால் ஒன்றுமே ஏற முடியல. என்ன ஏறையே விடமாட்டுக்கான்லே. அவங்க 150 வைக்க நம்மளை நேராக போனால் ஹெட் அடிச்சு விட்டுறான்னு. குளோவாலும் என்கிட்ட ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. இது போகிறதுக்குள்ளே அங்கேயே முடிச்சிருவான்லே. நம்ம மாரியன்னு நாக்கடிச்சிட்டான்லே. நாக்கடிச்சோன்னே நம்மளும் ரிவே பண்ண ஆரம்பிச்சாச்சு. மாரியன்னு நம்ம ரிவே பண்ண உடனே இங்கே ஒருத்தன் நமக்கு கிரெனேடு போடுறான். ஆனால் நம்மளும் ஒரு கிரெனேடு பக்கரி தான். ஆனால் இருந்தாலும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல. அழுத்தி பிடிச்சிட்டாங்க. இந்த பிளேயர் பாருங்க, ரொம்பவுமே அற்புதமாக விளாண்டாரு. உண்மையில சொல்லுனா அவங்க கேம் பிளே எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. 2க்கு 3ன்னு வந்துட்டாங்க. கண்டிப்பாக பாருங்க, இந்த மேட்ச் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கடைசி வர போயிருப்பான மேட்சை ஜெயிப்போமா இல்லையான்ட்டு நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கும். நான் தேவையான கன்னுலாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். நமக்கு மேகு வந்து ரொம்பவுமே கை கொடுக்கும். அதனால தான் நான் மேகை எப்போதுமே எடுப்பேன். எனி டைம் வந்தாலே நான் மேகு தான் எடுப்பேன். மேகு வந்தால் எடுக்காமல் இருக்கவே மாட்டேன் கிளாஸ் ஓடுறாங்க பொறுத்தளவில். அதேமாரி நம்ம மாறி என்ன நான் கீழே இருந்து பேக்கப் கொடுக்க, நீங்கள் கொஞ்சம் சேஃபாக ஒன்று ஆடுங்க ப்ரோ, ஒரு நாக்கு வைங்க ப்ரோ, நாங்கள் அழகாக அடிச்சிருவோம் அப்படின்னு நானும் மாறி என்னட்ட சொல்லி ஆரம்பிச்சிட்டேன். சொன்ன உடனே மாறி என்ன சரி ப்ரோ அப்படின்னு சொன்னோன்னா மாறி என்ன ஒரு டவுன் வச்சிட்டாப்புல. ஆமாம், ஒரு டவுன் வச்சோன்னே எனக்கே ஒரு சந்தோஷமாயிட்டு மாறி என்ன அதுக்குள்ளே நம்ம டீம்காரன் வேற இந்த இடத்துல நாக் ஆகிட்டேன். இந்த இடத்துல நாக் ஆகணும்னு கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ரவுண்டை நாங்கள் ஜெயிச்சிருப்போம். ஆனால் இந்த ரவுண்டு நாங்கள் தோப்போமா ஜெயிப்போமான்னு நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்க. டப்புன்னு ஒரு ஃப்ரீசர் பாம்பு எல்லாமே தூக்கி போட்டேன். கடைசியில் ஒருத்தன் கூட டேமேஜ் இல்லை. சரி நம்ம மாறி என்ன கூட போனாதான் கொஞ்சமாக நம்ம சேஃபாக இருப்போம். நான் இந்த இடத்துல க்ளூவால் தான் எடுத்துகிட்டு மாறி என்ன கூட போக ஆரம்பிச்சிட்டேன். மாறி என்னன்னு சரி நீங்கள் என் பக்கத்தில் இருக்கீங்களா, நான் செத்தா கூட நீங்கள் ரிவே பண்ணிடுவீங்க அப்படின்னு நல்ல கான்ஃபிடென்ஸாக நம்ம ஏடபிள்யூமில் விட ஆரம்பிச்சிட்டாப்புல. புல்லட்டை விட்ட உடனே எனக்கே ஒரு சந்தோஷமாயிட்டு நம்ம மாறி என்ன இருக்காவ, அதனால் நம்ம இந்த மேட்சை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு எனக்கு ஒரே கான்ஃபிடென்ஸ் மேலே கான்ஃபிடென்ஸ் பூஸ்ட் ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல மாரியனை பக்கத்தில் ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னு மாரியனை ஸ்பாட் பண்ண ஆரம்பிச்சிட்டாவ. நானும் சர்ருன்னு போய் அழுத்து அழுத்துன்னு அழுத்துனேன். மாரியனை வந்து அடி ஒரு அடி 150 கொடுத்து நம்ம மாரியனை கில் எடுத்து விட்டாப்ப. அதுக்கப்புறம் நம்மளும் அதுக்கப்புறம் மேலே ஒருத்தன் வந்து மேலே இருந்து ஒருத்தன் வந்து ரொம்பவுமே குடைச்சல் கொடுக்கான் ப்ரோ அப்படின்னு நம்ம மாரியனை சொல்ல ஆரம்பிச்சிட்டாவ. அதுக்கப்புறம் நம்மள சர்ருன்னு ஏற ஆரம்பிச்சாச்சு. ஏற ஆரம்பிச்சதும் டப்புன்னு ஒருத்தனை நாக்கடிச்சாச்சு. பின்னாடி இந்த இந்த புல்லட்டு கன்று வந்து என்னைய கொன்று எடுத்துட்டு எனக்கு எரிச்சல்னா எரிச்சல், அப்படி ஒரு எரிச்சல் ஆயிட்டு. அதுக்கப்புறம் நம்ம மாரியண்ணனுக்கு இவன் வேற டேமேஜ் கொடுத்துட்டான். கடைசியில் பார்த்தா மாரியண்ணனே அடிச்சிட்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு எதுவும் கமெண்ட்னா தெரிவிச்சு விடுங்க.